அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் வியாழக்கிழமை பிறக்குது, அதுவும் குரு பகவானுடைய நாளில் பிறக்குது. மேலும் குரு பகவான் இந்த வருஷம் உச்சமடைய போகிறார். ரோஹிணி நட்சத்திரத்தில் நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த ஆண்டு மொத்தத்திலேயே வளர்ச்சியும் உயர்வையும் தரக்கூடிய ஒரு வருஷமாக அமைய போகுது. இந்த வருஷத்தில் எல்லா ராசிக்கும் மாற்றங்கள் இருக்குது. அந்த வரிசையில் இரண்டாவது ராசியான ரிஷப ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு சனி மற்றும் குரு ரெண்டுமே முக்கியமான பங்கு வகிக்க போகுது. சனி உங்களுக்கு சொல்கிறது என்னன்னா, ஒழுங்காக செய்ய, தாமதமானாலும் பயன் தர்றேன் அப்படிங்கிற மெசேஜ். குரு என்ன மெசேஜ் சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேர்மையாக இருந்தால் உன்னை உயரத்துக்கு கொண்டு போவேன், ஆனால் அவசரம், சோம்பல், அலட்சியம் இந்த மூணில் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிரமமாக தான் இருக்கும். அதனால் இந்த வருஷம் டிசிப்ளின் அண்ட் பேஷன்ஸ், ஒழுக்கம் மற்றும் பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம் ரிஷபராசிக்காரங்களுக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நாலு காலகட்டமாக பிரிச்சிருக்கேன். முதல்ல வந்து ஜனவரி டு மார்ச். இந்த காலகட்டத்தில் ஆண்டின் தொடக்க காலகட்டமான இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு விதமான மன சுமை இருக்கும். குடும்ப பொறுப்பு, பணச்சுமை, வேலை அழுத்தம் இது எல்லாமே இருக்கும். எல்லாமே என் மேலே தான் அப்படின்னு தோணும். ஆனால் பயப்பட வேண்டியதில்லை. இந்த காலத்தில் நீங்கள் சீராக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா பின்னாடி அதுக்கான பலன் கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் புதிய முதலீடை தவிர்க்கணும். கடன் கொடுக்கறதும் வாங்கிறதையும் தவிர்க்கிறது மிகவும் நல்லது. அடுத்த காலகட்டம் வந்து ஏப்ரல்ல இருந்து ஜூன் வரைக்குமான காலகட்டம். இந்த காலகட்டம் ரிஷபராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அழுத்தமான காலகட்டம்னே சொல்லலாம். ஏன்னா வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளோட கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செய்கிற வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்காமல் இருக்கலாம். குடும்பத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பணம் தொடர்பான விவாதங்கள் வரும். பொறுப்புகள் காரணமாக மன வருத்தம் வர்றதுக்கான சூழ்நிலை தெரியுது. இந்த நேரத்தில் என்னால் எல்லாம் முடியாது அப்படின்னு நினைக்காதீங்க. அமைதியாக இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களை வந்து மன அளவில் உடைக்காது. அடுத்தது ஜூலையிலிருந்து செப்டம்பர் வரைக்கும் இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே ரிஷப ராசிக்காரர்களுக்கு நிம்மதி தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு வருமானம் ஸ்டேபிளாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல சக ஊழியர்களிடத்துல இருந்து ஆதரவு கிடைக்கும். குடும்ப சூழ்நிலை சீராகும். தொழில் செய்கிறவர்களுக்கு புதிய ஒப்பந்தம், புதிய வாடிக்கையாளர்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு ஆரம்பிக்கிறதுக்கான சிறந்த காலகட்டம் இதுன்னே சொல்லலாம். அடுத்து அக்டோபர்லேருந்து டிசம்பர் இந்த மூணு மாதங்கள் உங்களோட எதிர்காலத்தை பக்குவாக அமைக்கக்கூடிய காலம்னே சொல்லலாம். வீடு வாங்கக்கூடிய யோசனை, நிலம் சம்பந்தமான விஷயம் விஜயம் விஷயங்கள், குழந்தைகள் கல்வி முன்னேற்றம், இதெல்லாம் வந்து மெதுவாக நடந்தாலும் இந்த காலகட்டத்தில் உறுதியான வளர்ச்சி நடக்கும் நடைபெறும். இந்த காலத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உங்களுக்கு பெரிய பலனை தரக்கூடியதாக அமையும். இப்போ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது தொழில், வேலை, பணம் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிஷபராசிக்காரங்களுக்கு மணி மேனேஜ்மெண்ட் இயர்னே சொல்லலாம். நீங்கள் த ப்ரைவேட் ஜாப்னு சொல்லக்கூடிய தனியார் வேலையில் இருந்தீங்க அப்படின்னா இன்க்ரிமெண்ட் வந்து டிலே ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டேபிளாக ஒரே லெவலாக போயிட்டுருக்கும். பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு இப்போ தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்லோ, ஆனால் ஒரு இதில் வந்து கண்டிப்பான ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பணம் வரும், ஆனால் செலவுக்கு வந்து கையில் இருந்து ஓட விட்டுறக்கூடாது. அதை வரக்கூடிய பணத்தை பாதுகாக்கிறது உங்களுக்கு எதிர்காலத்துக்கு நன்மையாக முடியும். தேவையில்லாமல் லக்ஸரியாக ஊதாரித்தனமாக செலவு பண்ணுறதை தவிர்த்தீங்கன்னாவே இந்த பணம் உங்களுக்கு போதுமான கையிருப்பு இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்புறம் குடும்பம் மற்றும் உறவு முறைகள் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பாக ஒரு சுமையாக தோணும். வாழ்க்கை துணையோடு பேசாமல் இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை வந்து பெருசாகும். பேசிக்கிட்டிங்கன்னா பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம். ஜூலைக்கு மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உறவுகளில் வந்து அன்பும் புரிதலும் அதிகரிக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கியம். ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனமாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்க்கரை அளவு, எடை, அதை ப கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு கழுத்து மற்றும் தோள்பட்டை இதில் வந்து வலி வர்றதுக்கான அறிகுறி தெரியுது. அதை விட முக்கியமாக உங்களுடைய எதிரி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சோம்பல், சோம்பேறித்தனம் தான். இதை நீக்கிறதுக்கு வந்து நீங்கள் நடைப்பயிற்சி மேற்கொள்ளலாம். உணவு கட்டுப்பாடு, சரியான உணவு வந்து எடுத்துக்கிறது, சரியான அளவு தூக்கம், இந்த மூணையும் நீங்கள் சரியாக பின்பற்றினீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். அடுத்தது ரிஷபராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நல்ல முறையில் கொண்டு போகணும். அதுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யலாம். நீங்கள் வந்து உங்களுடைய பயன்பாட்டில் வந்து வெள்ளை நிறத்தை வந்து அதிகப்படியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னாக்க உங்களுடைய பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடுறதை நீங்களே உணர முடியும், கண்கூடாக உணர முடியும். அது இல்லாமல் வந்து மாதம் ஒரு முறையாவது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு யாராவது ஒருத்தருக்கு உணவு தானம் பண்ணீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நன்மையான ஆண்டாக முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பண விஷயங்களில் வந்து நேர்மையாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களை பாதுகாத்து அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகிறதுக்கு இதாகும். மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசிக்காரங்களுக்கு பெரிய ஜம்பை தரல, ஆனால் ஒரு உறுதியான உயரத்தை அடைய முடியும் அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ நீங்கள் காட்டுற அடித்தளம் வந்து என்னாகும் அப்படின்னா எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுக்கு உறுதியாக இருக்கும். அந்த அடித்தளத்துக்கு வந்து பொறுமை, ஒழுக்கம், நேர்மை இந்த மூணையும் வந்து கடைபிடிச்சிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு நிச்சயம் நல்ல ஆண்டாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை.